ஹலோ, என்ன சார் பண்றீங்க?
ஆ
இங்க சாப்பாடுலாம் ஷேர் பண்ணி தான் சாப்பிடணும். அதான் ரூல்ஸே.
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 தெரியும். டேய்.
நாம் கட்டும் வரியில் நமக்கு ஒதுக்கப்படும் நிதி இவ்வளவுதான். சிந்தித்து வாக்களியுங்கள்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பயிர் காப்பீட்டு திட்டம் பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து ஒவ்வொரு தடவையும் பயிர் அழியும் போது எடுத்து கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கு காப்பீடுன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, நல்ல முயற்சி. ஆனால் சரி 49% கொடுப்பேன், நீங்கள் கொடுக்குறீங்களான்னா இல்லை. அந்த 49% இன்னைக்கு 25% ஆயிடுச்சு. பாக்கி 24% ஸ்டேட்டு கட்டுறதா மக்கள் கட்டுறதான்னு பிரச்சனையில் இருக்கிறோம்.
ஒவ்வொரு கட்சிக்கும் தேர்தல் நிதி என்பது காலங்காலமாக கொடுக்கப்பட்டு வருகிறது. நாங்கள் அதில் வெளிப்படைத்தன்மையாக இருப்பதற்காகத்தான் அந்த தேர்தல் பாண்ட் ஸ்கீமே கொண்டு வந்தோம். இதில் என்ன தவறுங்கிற மாதிரி நேற்று பேட்டியை கொடுத்துருக்கார்.
அவர் கேட்குறாரு, எல்லா பேட்டிலையும் கேட்குறாரு. அண்ணாமலையினுடைய மொழியில் சொல்லணும்னா அது எல்லாம் ஏதோ படாமல் பண்ணுங்கன்னாங்கல்ல, அப்படி சொன்னார்ல வட்டார வழக்கில், அந்த மாதிரியான பேட்டிகள் தான் அது. மக்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு பேசுனீங்க, உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லைன்னு பேசுனீங்க, தீர்ப்பு தலையில் கொட்டின பிறகு நாங்கள் டிரான்ஸ்பரன்சிக்காக தான் கொண்டு வந்தோங்கிறீங்க. டிரான்ஸ்பரன்சி அது ஒழித்து கட்டினதுங்கிறது தான் உச்சநீதிமன்றத்தினுடைய ஜட்ஜ்மெண்ட். இப்போ ஜட்ஜ்மெண்ட்டே மோடி ட்விஸ்ட் பண்ணுறார். It's contempt of court. ஒரு மாநகராட்சியில் கூட 1400 இடங்கள்ல 23 இடங்கள் தான் ஜெயிக்க முடியுங்கிறது தான் வலு. எப்போ அதாவது மாநில அரசுகள் தங்களுடைய அடிப்படை கடன் தேவைகளுக்கும் நிதி தேவைகளுக்கும் கூட குறைந்தபட்சம் கோப்புகளில் கையெழுத்திடணும் அப்படிங்கிறதுக்கு கூட உச்சநீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டணுங்கிற ஒரு அவல நிலை இந்த ஆட்சியிலே ஏற்பட்டது. இந்த இடஒதுக்கீடு குறித்த விவகாரங்களும் வேலைவாய்ப்பின்மைக்கு தீர்வு காணுவோம் அப்படிங்கிற விஷயமும் இந்த ஊழல் தொடர்பான இந்த 10 ஆண்டு கால ஊழலுக்கான எதிர்வினையும் நிச்சயமாக ராகுலுக்கு ஒரு மிகப்பெரிய வலுவை கொடுக்கும்.
Black and white YouTube சேனலின் அரசியல் சுற்றம் நிகழ்ச்சிக்கு திமுக செய்தி தொடர்பாளர் திரு சூர்யா அவர்களை வரவேற்கிறோம். சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார் பிரபல செய்தி நிறுவனத்துக்கு பிரதமர் மோடி அவர்கள். காங்கிரஸ் 60 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தது, நாங்கள் 10 ஆண்டு காலமாக தான் ஆட்சியில் இருக்கிறோம். அந்த வாஜ்பாய் பீரியடை மறைச்சிட்டாரு, மோடி வந்த பீரியடு மட்டும் சொல்கிறார். அதில் 2 வருடம் கொரோனா, ஸோ 8 ஆண்டுகள் நாங்கள் செய்த சில முயற்சிகள், சிறு பிழைகள், சிறு தவறுகள் ஏற்பட்டிருக்கலாம். அதனால் எங்களுக்கு இன்னொரு முறை வாய்ப்பு கொடுங்க, அந்த அளவுக்கு முன் வந்திருக்கிறார். உண்மையிலே 2047 வரை நீங்கள் பொறுத்திருங்கன்னு சொல்கிறார். ஏன் பொறுத்திருக்க கூடாதா நம்மளாம்?
இல்லை, அடிப்படையில் இவங்களுடைய பிரச்சனையே இந்த கோல் போஸ்ட்டை மாற்றிட்டே இருக்கிறது. நாங்கள் வந்த உடனே இதெல்லாம் மாற்றிடுவோம், அந்த நாட்கள் வந்த உடனே இல்லை இன்னும் 2 ஆண்டுகள் ஆகும், இன்னும் 4 ஆண்டுகள் ஆகும், இப்படி காரணங்களை சொல்லி கோல் போஸ்ட்டை மாற்றிக்கொண்டே இருப்பது அவர்களுடைய வாடிக்கை. 60 ஆண்டுகளில் காங்கிரஸ் என்ன செஞ்சிச்சு அப்படிங்கிறாங்க. இந்த 10 ஆண்டுகளில் இவங்க எந்த பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் விற்று தின்னாங்களோ அந்த பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் உருவாக்கியது காங்கிரஸ் தான். ஆட்சிக்கு வந்து சில காலத்திலேயே வந்து ரிசர்வ் பேங்கினுடைய எமர்ஜென்சி ரிசர்வ் ஒரு 1,75,000 கோடியை வந்து எடுத்து செலவு பண்ணாங்க. அந்த பணத்தை உருவாக்கி வச்சது காங்கிரஸ் தான். இன்னைக்கு வந்து இவங்க வைத்திருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களை வந்து இன்னைக்கு இந்த தேர்தல் அறிக்கையிலே சாதனையாக சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் 6 கோடி பெண்களுக்கு தடுப்பூசி கொடுத்தோம் அப்படின்ட்டு. 1985லேயே தடுப்பூசி மிஷனை தொடங்கின இயக்கம் காங்கிரஸ் இயக்கம் தான் அகில இந்திய அளவில். உங்களுடைய பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனா அப்படின்ட்டு ஒரு வீடு வழங்கும் திட்டம் வச்சிருக்கிறாங்க. அது இந்திரா காந்தி காலத்திலிருந்து, இன்னும் சொல்ல போனால் இங்கே கலைஞர் அவர்கள் குடிசை மாற்று வாரியம் என்கிற பெயரில் செயல்படுத்தினார். அது இந்திரா காந்தி பெயரில் ஒரு திட்டம், ஆதிதிராவிடர் குடியிருப்பு வீடு கட்டும் திட்டம், அப்புறம் ஜவஹர்லால் நேரு பேரில் ஜென்யூரம்னு ஒரு ஸ்கீமு, ராஜீவ் யோஜனான்னு ஒரு ஸ்கீமு. இன்னும் சொல்ல போனால் அந்த ராஜீவ் யோஜனாவில் 50% யூனியன் கவர்மெண்ட் கிராண்ட் இருந்துச்சு, 75% சில பகுதிகளில் யூனியன் கவர்மெண்ட் கிராண்ட் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து 10 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டுறோம்னா 1.5 லட்ச ரூபா அவங்களோடது, பாக்கி 7.5 லட்ச ரூபா மாநில அரசுடையது, 1 லட்ச ரூபா தான் யூனியன் கவர்மெண்ட்.
மாநில
அப்போது அப்படியே ரிவர்ஸ் பண்ணியிருக்காங்க. மாநில அரசுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கிறது. கடந்த காலங்களில் மாநில அரசு பங்களிப்புங்கிறது குறைவாக இருந்துச்சு. அவ இதை வந்து நாங்கள் வந்து பிரைம் மினிஸ்டர்னு பேர் வைக்கிறாங்க, சோறு வைக்கிறது கிடையாது. கடந்த காலங்களில் மக்களுடைய கான்ட்ரிபியூஷனே இல்லாமல் அந்த திட்டங்கள்லாம் செயல்படுத்தப்பட்டுச்சு. கலைஞர் வந்து குடிசை மாற்று வாரிய வீடு கொடுத்தார் அப்படின்னா, இவங்க இந்த ஆவாஸ் யோஜனா கொண்டு வரதுக்கு முன்பு வரைக்கும் பப்ளிக் கான்ட்ரிபியூஷன் அதில் ஒன்று கிடையாது. முழுக்க முழுக்க 100% மாநில அரசு தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து எடுத்து கிராண்ட் கொடுத்துரும். இல்லை மாநில அரசு ப்ளஸ் ஒன்றிய அரசினுடைய நிதி அப்படின்னு இருந்தது. இவங்க வந்த பிறகு பப்ளிக் கான்ட்ரிபியூஷனை மேண்டேட் பண்ணுறாங்க. பயிர் காப்பீட்டு திட்டம், பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து ஒவ்வொரு தடவையும் பயிர் அழியும் போது எடுத்து கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கு காப்பீடுன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, நல்ல முயற்சி. ஆனால் அதுக்கான ப்ரீமியம் செலுத்துறது இருக்குல்ல, 49% யூனியன் கவர்மெண்ட், 49% ஸ்டேட் கவர்மெண்ட், 2% மக்கள். இப்போ மக்கள் பணம் கொடுக்கணுங்கிறத மேண்டேட் பண்ணுறீங்க நீங்கள். சரி, 49% கொடுப்பேன், நீங்கள் கொடுக்குறீங்களான்னா இல்லை. அந்த 49% இன்னைக்கு 25% ஆயிடுச்சு. பாக்கி 24% ஸ்டேட்டு கட்டுறதா மக்கள் கட்டுறதான்னு பிரச்சனையில் இருக்கிறோம். இப்படி இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்கள் எல்லாமே பெயர் மாற்றக்கூடிய அரசாகத்தான் இது இருந்திருக்கிறதே தவிர, புதிதாக இந்தந்த திட்டங்கள்லாம் நான் நேரடியாக இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்வதற்கு இவர்கள்ட்ட ஒன்றுமே இல்லை. ஒன்று கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு வீட்டில் இருந்த காசையெல்லாம் ஒழிக்கிறதுக்கு டிமானிட்டேஷன் கொண்டு வந்தது. அடுத்தது எலக்ட்ரோல் பாண்டு இவங்க கொண்டு வந்தாங்க, அதுதான் பெரிய புரட்சின்னு பேசினாங்க. இந்த எலக்ட்ரோல் பாண்டை உச்சநீதிமன்றமே சொல்லுகிறது அது ஊழலுக்கு வழிவகுத்திருக்கிறது அப்படின்ட்டு. அப்போ இவங்க கொண்டு வந்த மாஸ்டர் ஸ்ட்ரோக்னு சொல்ல எல்லாமே இந்த நாட்டினுடைய மக்களை வதைத்திருக்கிறது, இல்லைன்னா சட்ட விரோதங்களை சட்டபூர்வமாக மாற்றி இருக்கிறது. வேற எந்த சாதனையும் இவங்க பண்ணல.
அவர் வந்து சுலபமாக சொல்லிட்டார். நீங்கள் இவ்வளோ விளக்கம் சொன்னீங்க, நாங்கள் வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் தேர்தல் நிதி என்பது காலங்காலமாக கொடுக்கப்பட்டு வருகிறது. நாங்கள் அதில் வெளிப்படைத்தன்மையாக இருப்பதற்காகத்தான் அந்த தேர்தல் பாண்ட் ஸ்கீமே கொண்டு வந்தோம். இதில் என்ன தவறுங்கிற மாதிரி நேற்று பேட்டியை கொடுத்துருக்கார்.
அவர் கேட்குறாரு, எல்லா பேட்டிலையும் கேட்குறாரு. இப்போ என்ன கேள்வி கேட்குற மாதிரி அவர் அவங்க கேள்வி கேட்குறவங்க யாராவது கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா குட்டு வெளிப்பட்டிருக்கோம். அண்ணாமலையினுடைய மொழியில் சொல்லணும்னா அது எல்லாம் ஏதோ படாமல் பண்ணுங்கன்னாங்கல்ல, அப்படி சொன்னார்ல வட்டார வழக்கில், அந்த மாதிரியான பேட்டிகள் தான் அது. காஃபி டேபிள் இன்டர்வியூ சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கூட அது கிடையாது.
கேள்வியும் நானே பதிலும் நானே எழுதப்பட்டதும் நானேன்னு ஓடுற இன்டர்வியூஸ் தான் அது. அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்போ எந்த எலக்ட்ரல் பாண்ட் விஷயத்துக்கு வந்தோம் அப்படின்னா, எலக்ட்ரல் பாண்ட் விஷயம் வருவதற்கு முன்பு இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கான ஃபண்டிங்கில் 3 அடிப்படை விஷயங்கள் இருந்துச்சு. ஒன்று, 3 ஆண்டு நிகர லாபத்தில் 7.5% வரைக்கும் தான் ஒரு நிறுவனம் பணம் கொடுக்க முடியும். எலக்ட்ரல் பாண்ட் வந்த பிறகு நீங்கள் நட்டத்தில் இருந்தாலும் மைனஸில் இருந்தாலும் நிதி கொடுக்கலாம். இது ஊழலை ஒழிக்கிறதுக்கா? அதே போல் ஒரு நிறுவனம் 3 ஆண்டுகள் மினிமம் இயங்கியிருந்தால் தான் நிதி கொடுக்க முடியும். இந்த எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீம் படி இன்னைக்கு நான் நிறுவனம் தொடங்கிட்டு நாளைக்கு காலையில் நிதி கொடுக்கலாம். இது ஊழலை ஒழிக்க வந்த உத்தம ஸ்கீமா. எல்லாவற்றை விட முக்கியமானது, எலக்ட்ரல் பாண்டுக்கு முன்னாடி பொலிட்டிக்கல் பார்ட்டி ஃபண்டிங்கில் 20,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் நிதி கொடுத்தீங்கன்னா அதனுடைய அக்கௌண்ட்டை கொடுக்குற நிறுவனமும் காட்டணும், வாங்குகிற கட்சியும் காட்டணும். யாருக்கு கொடுத்தேன்னு அவனும் சொல்லணும், யாருக்கு வாங்கினேன்னு கட்சிகளும் சொல்லணும். ஆனால் இந்த எலக்ட்ரல் பாண்ட் வந்த பிறகு யாருக்கு கொடுத்தங்கிற அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ண வேண்டிய கடமை நிறுவனத்துக்கு கிடையாது, யாரிடமிருந்து பெற்றேங்கிற அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ண வேண்டிய கடமை கட்சிக்கு கிடையாது. அப்படி சட்டப்பூர்வமாக்கிட்டாங்க. இதை தான் டிரான்ஸ்பரன்சி அப்படிங்கிறாரு. உச்சநீதிமன்றம் இதை தெளிவாக சொல்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தில் போய் இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த எலக்ட்ரல் பாண்ட் விஷயமா இருக்கட்டும், பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கான ஃபண்டிங்கை வந்து அறிந்து கொள்ளக்கூடிய உரிமை ஒரு குடிமகனுக்கு இல்லை. உச்சநீதிமன்றத்தில் இவங்க வாதிட்டாங்க. இவங்களுடைய வக்கீல் போய் குடிமகனுக்கு இல்லைன்னாரு. அதை விட உச்சம், இது லெஜிஸ்லேட்டிவ் அஃபயர், இதில் நீங்கள் தலையிடாதீங்க. உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு எப்படி ஃபண்டு வாங்குறது குறித்து விசாரிக்கக்கூடிய அதிகாரம் இல்லைன்னாங்க. மக்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு பேசுனீங்க, உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லைன்னு பேசுனீங்க. தீர்ப்பு தலையில் கொட்டின பிறகு நாங்கள் டிரான்ஸ்பரன்சிக்காக தான் கொண்டு வந்தோங்கிறீங்க. டிரான்ஸ்பரன்சி அது ஒழித்து கட்டினதுங்கிறது தான் உச்சநீதிமன்றத்தினுடைய ஜட்ஜ்மெண்ட். இப்போ ஜட்ஜ்மெண்ட்டே மோடி ட்விஸ்ட் பண்ணுறார். It's contempt of court. யார் வழக்கு தொடுக்கிறதுங்கிறது தான் பிரச்சனை, பூனைக்கு யார் மணி கட்டுறதுங்கிறது தான் பிரச்சனை.
சமீபத்தில் பிரச்சாரத்துக்கு வந்து கடைசி கட்ட பிரச்சாரம் திருவனந்தபுரத்துலேருந்து நெல்லைக்கு வர்றாரு. அப்போ சொல்கிறாரு, திமுக மீது மக்கள் கோபமாக இருக்கிறார்கள், அது பாஜகவுக்கு லாபங்கிறாரு. அப்படியே தான் இருக்கா?
தமிழ்நாடு முழுக்க ஒரு ஸ்டாலின் ஆதரவு அலை வீசிட்டு இருக்கு. அதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஒன்று, இந்த 2.5-3 ஆண்டுகளில் இதுவரைக்கும் அரசு நலத்திட்டங்களில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு மாநிலமே நேரடியாக மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துவதற்கு பெயர் போன ஒரு மாநிலம். அது அண்ணா காலத்திலிருந்து எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், அம்மையார் காலத்தில் இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து மக்கள் நலத்திட்டங்களை நம்ம ஷேப் பண்ணி ஷேப் பண்ணி செயல்படுத்தியிருக்கோம். அதனால் இங்கே ஏறக்குறைய ஒரு பெரும்பான்மை மக்கள் வந்து ஒரு சமூக பாதுகாப்பு நெட்வொர்க்குள்ளே வந்துட்டாங்க. ஆனால் இந்த 3 ஆண்டுகள் அப்படிங்கிறது அதில் 2 விஷயத்தை இன்னும் மைனூட்டாக பண்ணுச்சு. ஒன்று, நேரடியாக அரசினுடைய நலத்திட்டங்களை எல்லா வீடுகளையும் சென்று சேருகிற வகையில் ஒரு மாபெரும் புரட்சியை இந்த 3 ஆண்டுகளில் நடத்தியிருக்கோம். அதே போல் அரசு அக்சசபிளாக மாறி இருக்கிறது. அது கல்வியா இல்லம் தேடி கல்வி, மருத்துவமா இல்லம் தேடி மருத்துவம், நிதியுதவியா இல்லம் தேடி அக்கௌண்ட்டுக்கே வருது. அரசு வந்து ஒவ்வொரு ஊருக்கும் வருகிறது. அதாவது குறைதீர் கூட்டங்கள்ங்கிற முறையிலையும் முதல்வரின் முகவரி அப்படிங்கிற முறையிலையும் அரசு ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் வந்து உட்காந்து உங்களுடைய குறைகளை கேட்டு ஸ்பாட்டில் நிவர்த்தி பண்ணக்கூடிய அளவிற்கு அரசாங்கங்களை வீடுக்கு கொண்டு போகிற அளவிற்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ரிஃபார்ம் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் எத்தனையோ நிதியுதவி திட்டங்கள் வந்திருக்கிறது. அதில் மிகப்பெரிய நிதியுதவி திட்டம் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இது வரைக்கும் கொடுக்கப்பட்ட நிதியுதவி திட்டம் எல்லாவற்றிலும் ஒரு குறை நமக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கு. இதை நான் வாங்குறதுக்கு ஆஃபீஸ்க்கு அலையோ அலையோன்னு அலைஞ்சு வாங்கினேன். அது வந்து ஒரு சாதாரண முதியோர் பென்ஷன் திட்டமாக இருக்கலாம், அல்லது ஒரு மாற்றுத்திறனாளி உதவித்தொகையாக இருக்கலாம். இப்படி எல்லாமே நான் 10 தடவை அலைஞ்சேன், 15 தடவை அலைஞ்சேன், தாசில்தார்கிட்ட கையெழுத்து வாங்கினேன், ஆர்ஐட்ட கையெழுத்து வாங்கினேன், இப்படி புலம்பல்களோடு தான் அந்த திட்டத்தை பயனாளர்களை போய் சேர்ந்துருக்கு. ஆனால் முதல் முறையாக அப்ளிகேஷன் மட்டும்தான் கொடுத்தோம். அதன் பிறகு அது குறித்து நாங்கள் கவலையே படலை. எந்த ஆஃபீஸ் கதவையும் போய் தட்டலை, ஆர்ஐயை பார்க்கல, தாசில்தாரை பார்க்கல, விஓவை பார்க்கல, எந்த ஆஃபீஸருக்கும் போகலை. கொடுத்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஆனிச்சு, எலிஜிபிலிட்டி இருந்துச்சு, பணம் வந்து அக்கௌண்ட்டில் விழுது அப்படிங்கிற ஒரு சிஸ்டமேட்டிக்கான புரட்சியை செய்து காட்டியிருக்கிற திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். அப்போ தமிழ்நாட்டில் ஒரு ஸ்டாலின் அலை வீசுகிறது அப்படிங்கிறது தான் யதார்த்த உண்மையாக இருக்கிறது. ரெண்டாவது விஷயம், இந்த திட்டங்களை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு, வாக்குகளாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கான நியூமரிக்கலாகவும் சரி கெமிஸ்ட்ரி செட் ஆகிற மாதிரியான ஒரு கூட்டணியை மிக தீவிரமாக மிக கட்டுப்பாடோடு எங்களுடைய தலைவர் அமைத்திருக்கிறார். பொலிட்டிக்கலாகவும் சரி, சோஷியல் வெல்ஃபேர் அடிப்படையிலும் சரி நாங்கள் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறோம். அதற்கான தீர்ப்பை எங்களுக்கு மக்கள் கொடுக்க போகிறாங்க.
இல்லை, அவர் எந்த ஆங்கிளில் சொன்னார்ன்றதை பாஜக காரங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, திமுக மீது கோபம் இருக்கிறது, அந்த கோபத்தின் வெளிப்பாடாக பாஜக லாபம் வருகிறது என்ற பொருள் என்னன்றதுனா, திமுக அரசாங்கம் பல நலத்திட்டங்கள் செய்திருக்கிறது. அது நீங்கள் சொன்னீங்க, பட்டியல் போட்டீங்க. குறிப்பாக கல்லூரி மாணவிகள், அரசு பள்ளிகளில் படித்துவிட்டு வருகிற மாணவிகளுக்கு 1000 ரூபாய் மாதந்தோறும். அதுக்கப்புறம் பள்ளி கல்லூரிகளில் இருக்கிற ஆண் மாணவர்களுக்கு அந்த வசதி வேணும், தமிழ் புதல்வன் திட்டம்.
தமிழ் புதல்வன்
இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் நேரடியாக கிடைக்கிறது. அது முதல் தலைமுறை வாக்காளர்களாகிய அந்த மாணவர்களுக்கு போய் சேருகிறது. ஆனால் பாஜக என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் தலைமுறை வாக்காளர்கள் பெரும்பான்மை வாக்கு எங்களுக்கு தான் வருங்கிறாங்க. அதை தான் அவர் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஒரே ஒரு விஷயந்தான் சார், இவங்க திருப்பி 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 முதல் தலைமுறை வாக்கு எங்களுக்கு வரும், அர்பன் ஓட்டு எங்களுக்கு வரும், இப்படியெல்லாம் காதில் பூ சுற்றுற வேலைகளில் அவங்க தொடர்ந்து ஈடுபட்டுகிட்டே இருக்கிறாங்க. கடைசியாக அவங்க ப்ரூவ் பண்ண ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குல்ல, அது வந்து சட்டமன்ற தேர்தல் தான். 4 சீட்டு ஜெயிச்சாங்க. அதுவும் அதிமுகங்கிற ஒரு மிகப்பெரிய பெரிய எதிர்கட்சியினுடைய துணையோடு. இன்றைக்கி அந்த கட்சி அவங்க கூட இல்லை, அது ஒன்று. தனியாக நின்று அவங்க ப்ரூவ் பண்ணது என்னங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அது கடைசியாக நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் தமிழ்நாடு முழுக்க தனியாக நின்று அவங்க ஃபீல்டை ஃபேஸ் பண்ணாங்க.
தமிழ்நாட்டில் ஏறக்குறைய 1400 மாநகராட்சி கவுன்சிலர், நான் சொல்கிறது நகராட்சி கீழெல்லாம் போக வேண்டாம். இவங்க சொல்கிறாங்களா அர்பன் ஸ்ட்ரென்த்து, படித்தவர்கள் எங்களோட strength, young first time voters எங்களுக்கு ஸ்ட்ரென்த்து அப்படிங்கிறாங்க. அது பெருமளவு இருக்கக்கூடிய மாநகர பகுதிகளை எடுத்துப்போம். 1400 கவுன்சிலர் சீட் இருக்குது. அதில் அவங்க வெற்றி பெற்றதாக சொல்கிறது 22, 23ன்னு சில பேர் சொல்கிறாங்க. 23, 1.5% இடங்களை தான் அவங்க பெற்றிருக்கிறாங்க மாநகராட்சிகளில். இதுதான் அவங்களுடைய நிலைமை. ஒரு மாநகராட்சியில் கூட 1400 இடங்களில் 23 இடங்கள் தான் ஜெயிக்க முடியுங்கிறது தான் வலு. எப்போ நாங்கள் கால் பதிக்கவே முடியாதுன்னு நினச்ச வடகிழக்கில் கால் பதிச்சிட்டாங்க, தென்பகுதியில் கர்நாடகாவில் ஆட்சி பண்ணிட்டாங்க, பல மாநிலங்களில் அவங்க வந்து நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கான வெற்றிகளை எல்லாம் ஈட்டிய பிறகு தமிழ்நாடு அவங்களுக்கு காட்டின இடம் இதுதான் உன் இடம், போய் அங்கே உட்காரு அப்படின்னு விரட்டி விட்டது. இப்போ நீங்கள் அதோட ஒப்பிட முடியுமா இதை அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒப்பிட முடியும். கடைசி ப்ரூவன் அதுதான். இல்லை அது நகரப்புற உள்ளாட்சி, இது பார்லிமெண்ட்டு அப்படின்னீங்கன்னா பார்லிமெண்ட்டுக்கு மோடியை முன்னிறுத்திய 2 முறையும் தமிழ்நாடு உங்களை விரட்டி எடுத்திருக்கிறது. இப்போ யாருக்கு வாக்களிக்க போகிறாங்க? மோடி வேண்டாம் என்பதை உரக்க சொல்லக்கூடிய ஒரே அணியாக இந்தியா அணி மட்டும்தான் இருக்கிறது, இந்தியா கூட்டணி மட்டும்தான் இருக்குது. அந்த வாக்குகள் எங்களுக்கு தான் வரப்போகுது.
தமிழ்நாட்டில் திமுக வந்து ஸ்வீப் ஆகிடும் அப்படின்னு கருத்து கணிப்புகள் வருகின்றன. ஒருவேளை அந்த கருத்து கணிப்பின்படி 39 இடங்களிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறுகிறது, பாஜக தோற்கிறது. மத்தியில் பாஜக வரும் என்று எல்லோரும் சொல்லப்படுகிறார்கள். சில கருத்து கணிப்புகள் மாறி வருகிறது. ஒருவேளை பாஜக மத்தியில் அமர்ந்து மீண்டும் தமிழ்நாட்டில் பாஜக எதிர்ப்பலை என்று பதிவாகி ஒரு எம்பி கூட இல்லாத சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு பெரிய போராட்டம் வெடிக்கும். மீண்டும் நிதி கொடுக்கும் விவகாரத்திலிருந்து சிக்கல் வரலாம். அப்புறம் தமிழக அமைச்சர்கள் மீது இடி, சிபிஐ, ஐடி எல்லாம் வரலாம். திமுக எப்படி சமாளிக்க போகுது?
அது திமுகவின் பிரச்சனை மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டின் பிரச்சனை. தமிழ்நாட்டின் பிரச்சனை மட்டும் கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய டெமோக்ராட்டிக் வேல்யூவை மதிக்கக்கூடிய எல்லோருடைய பிரச்சனை. இன்றைக்கே வந்து பல்வேறு ஊடகங்கள் அடிமாடாக போயிருக்கிறார்கள் அப்படின்னு நான் மன்னிக்கணும் அந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு. ஏன் அப்படின்னா தொடர்ச்சியாக வரக்கூடிய பேட்டிகள், நீங்கள் ஒரு காஃபி டேபிள் இன்டர்வியூ எடுக்கலாம், எல்லா இன்டர்வியூமே காஃபி டேபிள் இன்டர்வியூவாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் இதே ஃபார்முலாவை இதே அப்ரோச்சை மற்றவர்கள்ட்டையும் பயன்படுத்திங்கன்னா பிரச்சனை இல்லை. மற்றவர்களை குத்தி கிழிக்கிறீங்க கேள்விகளால். எதிர்கட்சிகளை கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல நீங்கள் இருந்துட்டு நாங்கள் வந்து ஏன்னா I can remember sir ஒரு விஷயம், ஹைவேஸ் பூரா ஒரு பிரபலமான ஆங்கில நாளேடு, அதிகமாக விற்கக்கூடிய ஒரு நாளேடு, வாஸ் ஸ்மால் கிட் அப்போது 2014 தேர்தலப்போ ஓரளவு விவரம் தெரிகிற பையன், ஹைவேஸ் பூரா போர்டு வச்சுருந்தாங்க. ஏதாவது பெரிய பெரிய ஹோர்டிங்ஸ், நான் சொல்கிறது 20க்கு 30 அந்த மாதிரி டாப்பில் கொண்டு போய் ஹோர்டிங்ஸ் வச்சுருந்தாங்க. நம்ம இந்த டோல் பிளாசாக்கு பெரிய போர்டு வச்சுருப்போம்ல அந்த மாதிரி, அதாவது விவிஐபி இது வரா மாதிரி ஒரு கான்வாய் வரா மாதிரி அதில் எழுதியிருக்கோம், டியர் பொலிட்டிஷியன்ஸ்.
நாங்கள் வந்து பெட்ரோலுக்கு கஷ்டப்படும் போது உங்களால் மட்டும் எப்படி இத்தனை காரில் போக முடியுது அப்படின்னு பெட்ரோல் 60 ரூபா 70 ரூபா விற்ற போது போர்டு வச்ச ஊடகங்கள் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க? அரசினுடைய குறைகளை சுட்டி காட்டுவது எங்களுடைய கடமை கிடையாது, we are just an observers, அது எதிர்கட்சிகளுடைய வேலை அப்படிங்கிறாங்க. அன்னைக்கு ஏன் அந்த வேலையை நீங்கள் அந்த நிலைப்பாடு எடுக்கலை? அன்னைக்கே நீங்கள் வந்து போர்டு வச்சிங்க போயிட்டு. இப்போ இந்த கேள்வி வருது ஒரு பக்கம். அப்போ ஊடகங்கள் இந்த நிலைமையில் இருக்கிறது, எல்லா டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸும் ஃபாலோ ஆயிடுச்சு. லாஸ்ட் ஹோப்புன்னு உச்சநீதிமன்றம் மட்டும் தான் இருக்குது. அதாவது மாநில அரசுகள் தங்களுடைய அடிப்படை கடன் தேவைகளுக்கும் நிதி தேவைகளுக்கும் கூட குறைந்தபட்சம் கோப்புகளில் கையெழுத்திடணும் அப்படிங்கிறதுக்கு கூட உச்சநீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டணுங்கிற ஒரு அவல நிலை இந்த ஆட்சியிலே ஏற்பட்டுருச்சு. பாஜக மீண்டும் வந்தால் எங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் நெருக்கடி கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் நெருக்கடி.
ராகுல் காந்தி நேற்று செய்தியில் அழகாக சொல்லியிருக்காரு, ஆங்கிலேயர்கள் வந்து சுதந்திரம் பெற்றது வந்து எதற்காக? RSS உடைய ஏகாதிபத்தியத்தின் அடியில் வாழ்வதற்காக அல்ல, இந்தியாவை எல்லோரும் சம உரிமையில் ஆட்சி செய்ய வேண்டும் சொல்லியிருக்கார். முதன் முறையாக RSS உடைய ஏகாதிபத்தியத்தின் அடிமையாக இருப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை, அல்லது இந்தியா தயாராக இல்லை என்ற ஒரு கொள்கை முழக்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். இது வட மாநிலங்களில் எதிரொலிக்குமா?
சார், இப்போது தமிழ்நாட்டில் வந்து RSS ஆலேயோ சங்க பரிவாரங்களாலேயோ அவங்களுடைய அஜெண்டாவை பேசவே முடியல. இன்னைக்கு ஹெச் ராஜாவும் RN ரவியும் தேர்தல் களத்தில் இல்லை. நான் RN ரவியை அவர்களுடைய பிரதிநிதியாக தான் பார்க்குறேன். சும்மா திராவிடம் பொய்யும்பாரு, கால்டு வெல்டு ஃப்ராடும்பாரு, இப்படி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தார். மாநிலங்கள் தமிழ் அகம் இது, தமிழ்நாடு இல்லை அப்படின்லாம் பேசினார்ல. மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ஒரே ஒரு வார்த்தை RN Ravi பேசியிருப்பாரா? ஏன் பேசலை? ஏன்னா அந்த கோர் ஐடியாலஜியை பேசுனீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் விரட்டிடுவாங்கன்னு தெரியும். உங்களுடைய வாக்குறுதியில் என்ன ஆயிடுச்சு? இன்னைக்கு கூட 100 கேள்வி அப்படின்னு இருக்காங்க. அதில் பெரும்பாலானவை எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலிருந்து எடுக்கப்பட்டது. இன்னும் 2.5 ஆண்டுகள் முழுமையான ஆட்சியை நாங்கள் வைத்திருக்கிறோம். கண்டிப்பாக 2 ஆண்டுகள் ஃபுல் ஃப்ளெஜ்டான கவர்மெண்ட் எங்களுக்கு இருக்குது. மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட்லாம் இல்லாமல் 3 ஆண்டுகள்லேயே 90% நிறைவேற்ற முடிந்தவர்களுக்கு உங்களால் இவ்வளவு தான் 590 அறிவிப்பில் இன்றைக்கி நீங்கள் ஒரு 40-50 தான் உங்களால் லிஸ்ட் பண்ண முடியுது. 100ல் தேர்தல் அறிக்கையிலேருந்து 40 தான் லிஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அதற்கு காரணம் இங்கே நேரடியான ஒரு சோஷியல் மூமெண்ட் இருந்துச்சு. பெரியாரில் தொடங்கி ஒரு மிகப்பெரிய சோஷியல் மூமெண்ட் இங்கே இருந்துச்சு. அந்த சோஷியல் மூமெண்ட் லேக் வட இந்திய பகுதிகளில், அதனால தான் அதை வந்து ஒரு சித்தாந்த மோதலாக இல்லாமல் இவ்வளோ காலம் போயிட்டு இருந்துச்சு. அந்த சோஷியல் மூமெண்ட் செய்ய வேண்டிய பணியை ராகுலே முன்னெடுத்துட்டு போகிறார் அப்படிங்கிறது நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். அது எந்த அளவுக்கு கன்வெர்ட் ஆகுங்கிறது குறித்து நமக்கு தெரியல பொலிட்டிக்கலாக. ஆனால் இந்த தேர்தலில் இந்த இடஒதுக்கீடு குறித்த விவகாரங்களும் வேலைவாய்ப்பின்மைக்கு தீர்வு காணுவோம் அப்படிங்கிற விஷயமும் இந்த ஊழல் தொடர்பான இந்த 10 ஆண்டு கால ஊழலுக்கான எதிர்வினையும் நிச்சயமாக ராகுலுக்கு ஒரு மிகப்பெரிய வலுவை கொடுக்கும். ஒரு விஷயம் தான், நம்முடைய இந்த வந்து சேரன்மாதேவி குருகுல போராட்டத்தின் நூற்றாண்டு, திருநெல்வேலி மண்ணிலிருந்து நாங்கள் பெரியாரின் சித்தாந்தங்களை இந்தியா முழுக்க எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படின்னுட்டு ராகுல் காந்தி சொல்லியிருப்பது அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான மெசேஜ். நீங்கள் காவியை கருப்பை கொண்டு தான் எதிர்க்க முடியும் அப்படிங்கிறத காங்கிரசும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நினைக்கிறேன்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு விளக்கங்களை தந்த தங்களுக்கு நன்றி.
நன்றி.